ஏற்றிய தீபம் என்றுமே சுடரிட வாழ்த்திய அருள்வாய் வடிவேல் முருகா. செவ்வாய் கிரகத்தை அதிபதியாக கொண்டவரும் தோற்றத்திற்கு பலசாலி போல் காட்சியளித்தாலும் அனைவருடன் பணிவுடன் பழகும் விருச்சிக ராசி நேயர்களுக்கான இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன். இந்த விருச்சிக ராசியினருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சில கிரக கோச்சாரங்கள் அடிப்படையில் எந்தெந்த கிரகம் எந்த காலகட்டத்தில் நன்மை செய்யும் என்பதை பார்ப்போம். இந்த விருச்சிக ராசினருக்கு ராசிக்கு 10ஆம் அதிபதியான சூரியன் தை மாதம் மகர ராசியில் திக்பலம் பெற்று 3ஆம் இடமும், சித்திரை மாதம் மேஷ ராசியில் ஆட்சி உச்சம் பெற்று 6ஆம் இட பெயர்ச்சியும், ஆவணி மாதம் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று 10ஆம் இட பெயர்ச்சியும், புரட்டாசி மாதம் கன்னி ராசியில் 16ஆம் இட பெயர்ச்சியும் இந்த விருச்சிக ராசினருக்கு இந்த 4 மாதங்கள் சூரியனால் சிறப்பான பலனை கொடுக்க உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறார். ஞாயிறு 3 மாறு நற் 11 10ஆம் ஈவிரு இடங்களில் இருந்திடில் செல்வம் உண்டாம், ஈதலும் உண்டாம், எதிரியை வெல்லலாகும், சேயது தரிக்கும் பேராம், தீராய் நோய் தீரும் தானே என்கிறது ஜோதிட பாடல். மேற்சொன்ன 4 மாதங்களில் செல்வம் உண்டாம் என்றும், செல்வம் உண்டாகி அதன் மூலம் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மாண்பு உங்களுக்கு இருக்கும் என்றும், வழக்குகள் நிலுவையில் இருப்பின் வெற்றி பெறலாம் என்றும், எப்பேற்பட்ட எதிரியும் நீங்கள் வெல்லலாம் என்றும், எதிரிகள் உங்களுக்கு வசப்படுவார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் எல்லார்களுக்கு இந்த 4 மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு உண்டு என்றும், அறுவை சிகிச்சை செய்து கொள்வோர்கள் இந்த 4 மாதம் செய்து கொள்ளலாம் என்றும், அடுத்து உடல்நல குறைவினால் உள்ளவர்கள் பூரண குணம் அடையலாம். இந்த சூரியன் வரக்கூடிய மேற்சொன்ன 4 மாதங்களில் வியாதியஸ்தர்கள், உடல் நல குறைவால் உள்ளவர்கள் பூரண நலம் பெறலாம் என்றும், அறுவை சிகிச்சை செய்து கொள்வார்கள் அறுவை சிகிச்சை செய்து கொண்டால் பூரண குணமடையலாம் என்றும், சூரியனால் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு 4 மாதம் சிறப்பான பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அடுத்தது ஆரம்ப காலத்தில் 7ஆம் இடத்தில் இருந்த குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷப ராசியில் மே 14 வரை குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மே 14 வரை சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் பெரு 11 5 7 9 2 மேவ குருவரில் செல்வம் சேரும் குதிரை வெண்குடை தீவர்த்தி தர்ம தானம் உண்டு, தாய் தந்தை துணையும் உண்டு, அருமையும் பெருமை உண்டாம், அரசர் சேவை உண்டாமே என்கிறது ஜோதிட பாடல். இப்போ மே 14ஆம் தேதி வரை செல்வம் சேரும் என்றும் குருவினால் ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினால் செல்வம் சேரும் என்றும், அதன் மூலம் புகழ் கீர்த்தி அடைவீர்கள் என்றும், அதன் மூலம் தர்மதானம் செய்வீர்கள் என்றும், தாய் தந்தை அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும், தாய் தந்தையிடம் நல்ல பெயர் வாங்கலாம் என்றும், உங்கள் அருமை பெருமை நல்ல முறையில் உங்களுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வார்கள் என்றும், அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்பவர்கள் மே 14க்குள் முயற்சி செய்து கொள்ளலாம் என்றும், அரசு மற்றும் வேலைவாய்ப்பில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்கிறது ஜோதிட பாடல். எனவே விருச்சிக ராசியினருக்கு மே சொன்ன 4 மாதங்கள் சூரியனால் நல்ல பலனும், அடுத்து மே மாதம் வரை குருவினால் நல்ல பலனும். விருச்சிக ராசியினர் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் மே 14க்குள் எடுத்துக்கொள்வது நன்றி, எடுத்துக்கொள்வது நல்லது என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.